ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ஒரு பெரிய முதலாளி கிட்ட பல அடிமைகள் வேலை செஞ்சு வந்தாங்க. அவங்கள பல வகையிலையும் கொடுமைப்படுத்தப்பட்டு வந்தனர். துன்பத்திற்குள்ளான அவங்கள ஒருத்தன் முதலாளி கிட்ட எப்படியோ தப்பி காட்டிற்குள்ள ஓடி போயிட்டான். அவன் காட்டிற்குள்ள ஒளிந்து திரிந்து கொண்டிருக்கும் போது ஒரு சிங்கம் நோண்டிக் கொண்டே அவன் அருகில் வந்தது. அது மிகுந்த வலியால் துடிப்பதை அந்த அடிமை பார்த்தான். அவன் சிறிதும் பயம் இல்லாம அதன் காலை தூக்கி பார்த்தான். அதன் பாதத்துல ஒரு பெரிய முள் தைத்திருந்ததை பார்த்தான். சிங்கத்தின் காலில் தைத்திருந்த முள்ளை மிகவும் சிரமப்பட்டு பிடுங்கி எறிந்தான். அதன் காலை தடவி கொடுத்தான். சிங்கமானது ஆபத்தில் தனக்கு உதவிய அந்த மனிதனை நன்றி உணர்வோட பார்த்துட்டு வலி நீங்கி மகிழ்ச்சியோட போச்சு. காட்டில் அவன் இருப்பதை அறிந்த அந்த அடிமை மனிதனை முதலாளியின் ஆட்கள் பிடித்து சென்றனர். அந்த காலத்துல தப்பியோடும் அடிமைகளுக்கு மரண தண்டனை அளிப்பது வழக்கம். அதன்படி ஒரு கூண்டிற்குள்ள ஒரு சிங்கத்தை அடைத்து அந்த சிங்கத்தை பல நாட்கள் பட்டினி போட்டு வைத்து அந்த அடிமை மனிதனை அந்த கூண்டுக்குள்ள தள்ளிவிட்டு சிங்கத்தை ஏவி விடுவாங்க. அப்போ அந்த அடிமையும் சிங்கம் இருக்கும் கூண்டிற்குள்ள தள்ளிவிட்டனர். பசியோடு இருந்த அந்த சிங்கம் அந்த அடிமையை நோக்கி பாய்ந்து வந்தது. ஆனா அவன் அருகில் வந்ததும் அந்த மனிதன் தன் காலில் முள் தைத்து அவதிப்பட்ட போது உதவியவன் அப்படிங்கிறத அடையாளம் கண்டுகிட்டு மிகவும் பணிவோட அவன் அருகில வந்து வாலை ஆட்டிக்கொண்டே இருந்துச்சு. அடிமை சிங்கத்தை தடவி கொடுத்தான். இந்த காட்சியை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அரசனும் பொதுமக்களும் மிகுந்த ஆச்சரியம் அடைந்தனர். அரசன் அடிமை மனிதனிடம் விவரங்களை கேட்டறிந்தான். அடிமை மனிதன் சொன்ன செய்தியை கேட்டறிந்த அரசன் அடிமையை விடுதலை செய்தான். நன்றியுணர்வு மிக்க சிங்கத்தை காட்டில் கொண்டு போய் விடச் செய்தான். இதுல இருந்து என்ன தெரியுது? நமக்கு நன்மை செய்தவனுக்கு நாம் நன்றி மறவாமல் நடக்கணும். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.